வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலையில் திருத்தம். ஏப்ரல் மாதத்திற்குள் உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியிடப்படும் பரீட்சை ஆணையாளர் நாயகம். சிறுநீரக நோயாளர்களுக்கு கொடுப்பனவு குறைப்பு தொடர்பான தகவல்கள் பொய்யானவை. முதலாம் வகுப்புக்கு மாணவர்களை உள்வாங்குதல் தொடர்பில் விசேட தகவல் வெளியிட்டுள்ள கல்வி அமைச்சு. கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலியூட்டல் அமைச்சு சிறுநீரக நோயாளர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு குறித்துள்ள வெளியான தகவலை மறுத்து ஒரு முக்கிய அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அறிக்கையின்படி டிசம்பர் மாதத்தின் பின்னர் கொடுப்பனவு குறைக்கப்பட உள்ளதாக வெளியாகியுள்ள தகவல்கள் முற்றிலும் பொய்யானவை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக சிறுநீரக நோயாளர்களுக்கான 7,500 ரூபாய் கொடுப்பனவை 10,000 ரூபாயாக அதிகரிப்பதற்காக அரசாங்கத்தின் தீர்மானம் ஜனவரி மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்படுவதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய செயலகத்தின் தகவலின்படி நாட்டில் தற்போது 47,244 சிறுநீரக நோயாளர்கள் இருப்பதாகவும் எண்ணிக்கை அதிகமாக இருக்க வாய்ப்பு உள்ளதால் இந்த தகவலை புதுப்பிக்க வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தற்போது சிறுநீரக நோயாளர்களுக்கான கொடுப்பனவு பெறும் எவருக்கும் கொடுப்பனவு எந்த விதத்திலும் குறைக்கப்பட மாட்டாது எனவும் அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர எதிர்வரும் ஏப்ரல் மாதத்திற்குள் உயர்தர பரீட்சை பெறுபவர்களை வெளியிட எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்து கூறிய போது, மாணவர்களின் கற்றல் செயற்பாடுகளுக்கு இடையில் பல கட்டங்களாக மதிப்பீட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதையும் உயர்தர பரீட்சை பெறுபவர்களை வெளியிட சுமார் 4 மாதங்களுக்கு பிறகு அவை தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அவற்றை மேலும் விரைவாக்குவதற்கான நடவடிக்கைகளை எடுக்கப்பட்டுள்ளன என்றும் ஏப்ரல் மாதத்திற்குள் பெறுபவர்களை வெளியிட முடியும் என அவருடைய நம்பிக்கையையும் வெளியிட்டுள்ளார். நேற்றைய தினம் நள்ளிரவு 12 மணி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருள் விலைகளில் மாற்றத்தை அறிவித்துள்ளது. இதன்படி மண்ணெண்ணெய் விலை 5 ரூபாயினால் குறைக்கப்பட உள்ளது. புதிய விலை 183 ரூபாய் ஆகும். மற்ற எரிபொருள் வகைகளில் மாற்றம் எதுவும் இல்லை. 2025ஆம் ஆண்டு அரச பாடசாலைகள் மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் முதலாம் தரத்திற்கு மாணவர்களை சேர்ப்பதற்கான திகதியை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. சிங்கள, தமிழ் மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் முதலாம் தர மாணவர்களுக்கான வகுப்புகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் 30ஆம் திகதி, அதாவது வியாழக்கிழமை ஆரம்பமாக உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை அரச மற்றும் தனியார் பாடசாலைகளில் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் ஜனவரி 2ஆம் திகதி ஆரம்பமாகும் எனவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.